முடிச்சு விட்டாங்க மக்களே, முடிச்சு விட்டாங்க. அதாவது இந்த பிக் பாஸில் ஒரு ரேங்கிங் டாஸ்க்னு வச்சு அவங்களுக்கே அவங்கள வந்து குழி தோண்டி வச்சிருக்காங்க அப்படின்னா பார்த்துக்கோங்களேன். அந்த மாதிரி தான் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த பிக் பாஸில் ஓட்டிங் அனாலிசிஸ் வியாழக்கிழமை என்ன வந்திருக்கு, எட்டு மணி ஆயிடுச்சு. ஸோ நமக்கு தகவல் வந்துருச்சு. ஸோ அதனால தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். இது கொஞ்சம் டீட்டெயில்டான ஒரு அனாலிசிஸ் தான் இருக்க போகுது. அதுக்கு முன்னாடி இவனுங்களே மண்ணவாரி போட்டு மூணு பேர் செலக்ட் பண்ணுவாங்களாம். அந்த மூணு பேர் சொல்கிறத செய்ய மாட்டாங்களாம், திருப்பி திட்டுவாங்களாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையாக ஒன்று வச்சாங்க பிக் பாஸ் ஒரு ஆப்பு. இந்த வீட்லேயே ரொம்ப மெச்சூர்டாக யார் வந்து இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அமித், சபரி மற்றும் சாரி அமித், கனி மற்றும் விக்ரம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க மூன்று பேர். ஸோ அவங்க மேக்ஸிமம் ஓட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அமித் எல்லாருமே வந்து லீடு வந்துடுறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ அதில் ரேஸில் பிரஜனும் பேர் வருது, சாண்ட்ரா பேரும் வருது, சபரி பேரும் வருது. பட் இருந்தாலும் அமித், கனி, விக்ரம் இந்த மூன்று பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெசிஷன் மேக்கிங்கில் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு பிக் பாஸ் வந்து ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு, ஒன்று டு பதினாலு சரியா? அந்த கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டில் வந்து பதினாலு பேரை நீங்கள் வந்து வரிசைப்படுத்தணும். அதில் யார் யாரை என்னென்ன பொசிஷனில் வரிசைப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த ப்ரொமோ வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போ நடந்துட்டு இருக்கிற ஒரு நிகழ்வுடைய ஒரு சாராம்சம். ஓகே, இப்போ கனி உள்ள டிஸ்கஷன் பண்ண முடியல. மொதல் எடுத்தோடனே அந்த அம்மா வந்து சபரி தான் அடிக்குது. கேட்டால் அவன் வந்து மெச்சூரிட்டி உலகத்திலே யாருக்கும் இல்லைன்னொடனே எவனும் பதிலே பேச மாட்டான். அமித் தான் சொல்லலாம்ல, சொல்ல மாட்டார். அடுத்து எஃப்ஜேக்கு பதினாலு இடத்துக்கு போடலாம்னு சொல்லி அமித் வந்து கொஞ்சம் சண்டைக்கு வராப்புல. அப்படி இருந்து விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை பார்வதி கம்பேர் பண்ணும்போது அவன் பெருசா இல்லையா அப்படின்னு அவன் அங்கே சொல்ல, கனி வந்து அவன் எஃப்ஜே வந்து வெறும் பார்வதி திவாகர் தான் அப்படி இருக்கான், மிச்சம் எல்லாருக்கும் நல்லா தானே இருக்கான். அவன் பார்வதி திவாகர் எல்லாத்துலேயும் சண்டை போடுறாங்கல்ல, பாயிண்ட் வச்சு மடக்கிறாங்களாம், எஃப்ஜேக்கு சும்பு தூக்குறாங்களாம், எஃப்ஜேக்கும் சபரிக்கும். ஏன்டா அதெல்லாம் வெக்கமா இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன் பதினாறுல போட்டு பதிமூணுல பார்வதியை போடு, எஃப்ஜேவா அதுக்கு முன்னாடி கொண்டு வரணும் கனிக்கு. ஏன்னா கனி ஏன்னா சரியான குரூப்பிசம் இங்கேயுமா ஆடுவீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆ பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் அமித்தையும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வரங்கிறாங்க. ஆனால் நான் ஓப்பனாக சொல்கிறேன், அமித் இந்த இடத்துல நீங்கள் பேசி தான் ஆகணும். பட் பேசாதது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஸோ அதுதான் கொஞ்சம் ஜென்யூனாக ஆடி இருக்கலாம். சபரி அந்த கனி அப்படின்ற பேர் வந்தாலே அவங்க வாயிலேருந்து குரூப்பிசமா என்ன அப்படின்ற மாதிரி வந்து கேட்டுடணும் சரியா? அது வந்து ரொம்ப தப்பாக இருக்குது. அது விக்ரம்லாம் பார்வதி கேமில் மட்டும்தான் எஃப்ஜே கத்துறான், பட் சந்தர்ப்பம் இதுலேயும் பார்க்காம கத்துவாங்க, பிக் பாஸே கத்துவாங்கன்னு சொல்லி கனி வந்து கன்வின்ஸ் பண்ணுற அந்த விதம் அப்படிங்கிறது பயங்கரமாக இருக்குது. அதில் அமித் வந்து பார்த்தீங்கன்னா கன்வின்ஸ் ஆயிட்டார் அப்படிங்கிறத தான் பார்க்க முடியும். ஸோ இதுதான் வந்து போயிட்டு இருக்கு. ஒன்றுலேருந்து பதினாலு வரைக்கும் யார் யாரெல்லாம் எப்படி எப்படி வரிசைப்படுத்தலாம் அப்படின்றத நல்லா அக்கு வேறு ஆணி வேறு உள்ளே வந்து மூணு பேர் டிஸ்கஷன் பண்ணுறாங்க.
இப்போ இவங்க வெளியே வந்து எல்லாத்தையும் வரிசைப்படுத்தும் பொழுது நீங்கள் தான்டா மெச்சூரிட்டி இருக்குன்னு எங்களை சூஸ் பண்ணீங்க, இப்போ நாங்கள் சூஸ் பண்ணுறதே நீங்கள் வந்து இல்லைன்றீங்க, வேணான்றீங்க, ஃபேவரிசம் குரூப்பிசம்ன்றீங்க, என்ன பொய்யால தக்காளி தொக்கா நாங்கள் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கனியும் விக்ரமும் அப்புறம் நம்ம அமித்தும் வந்து கேட்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா மூணு பேர் செலக்ட் பண்ண நாங்கள் ஏற்றுக்க முடியாதுன்னா கடைசி பிக் பாஸே வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கு அனுப்பிட்டாப்புல. அதுதான் வந்து இங்கே செம்ம ஃபன்னு. இனிமேல் ரேங்கிங் டாஸ்க்குடைய ஃபன்னு தான் இன்றைக்கி நாளைக்கு போக போகுது அப்படின்னு தெரியுது. ஏதாவது இன்றைக்கே முடிஞ்சிருச்சுல, அவ்வளோதான். நாளைக்கு வெறும் பெஸ்ட் ஒஸ்ட் மட்டும்தான் இருக்கும். நாளைக்கு எந்த கண்டென்ட்டும் இருக்க போகிறது இல்லை அப்படிங்கிறது தான். ஸோ வெள்ளிக்கிழமை ஆயிடுச்சுங்க. அதுக்குள்ளேயும் வெள்ளி சனி ஞாயிறு திருப்பி சேதுபதி என்னென்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். சரியா? ஸோ இதுதான் நான் பேசணும்னு நினச்சேன். லைவ்ல இது ஒன்று விஷயம் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னும் டிஸ்கஷன் போயிட்டு தான் இருக்குது. இதுக்கடுத்து அவங்க போய் பேசி சண்டை போட்டு நிற்க வச்சு அவங்க கத்தி இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, ஸோ இதுதான் என்னுடைய கருத்து அப்படிங்கிறத நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து ஓட்டிங் அனலிசிஸ் பார்த்துருவோமா? ஸோ அஃபீஷியல் ஓட்டிங்கில் யார் யாரெல்லாம் என்னென்ன பொசிஷனில் இருக்காங்க அப்படிங்கிறதை பற்றியும் நம்ம வந்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். ஸோ முதலிடத்தில் யார், கடைசி இடத்தில் யார், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிந்த ஒரு சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் ஒரே விக்ஷனா ரெண்டு விக்ஷனா அப்படின்ற மாதிரி இந்த கேள்வி நிறைய கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. கண்டிப்பாக போன வாரம் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் எவிக்ஷன் பண்ணதுனால இந்த வாரம் சிங்கிள் தான். ஏற்கனவே பதினேழு பேர் தான் இருக்காங்க. இன்னும் நிறைய வாரங்கள் இருக்கிறது. சரியா? இன்னும் நீங்கள் கொஞ்சம் போனால் இங்கே இந்த வாரமாக ரெண்டு இருக்குது, அடுத்த வாரம் அஞ்சு இருக்குது, ஏழு, அதுக்கடுத்த வாரம் ஒரு ரெண்டு இருக்குது, ஸோ ஒம்பது வாரங்கள் இருக்குது. பதினேழு பேர் டாப் ஃபைவ் வச்சா கூட மிச்சம் என்ன ஒரு ரெண்டு ஒரு டபுள் எவிக்ஷன் பண்ணால் போதும், அவ்வளோதான். கேஷ் பாக்ஸ் ஒருத்தன் எடுத்துகிட்டு போயிடுவான். ஸோ அந்த மாதிரி பக்காவாக இருக்குது. ஒரே டபுள் எவிக்ஷன் பண்ணால் போதும், இனிமேல் எழுபது நாளில் பண்ணால் போதும். ஸோ அது வரைக்கும் தேவை கிடையாது. அதாவது ஃப்ரீ ஸ்டார்ஸ் முந்தின வாரம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த வாரத்துக்கு முந்தின சனி ஞாயிறு தான் வந்து டபுள் எவிக்ஷன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து டபுள் எவிக்ஷன் இருக்காது. ஓகே, இப்போ நமக்கு வந்து ஒரு அதிர்ச்சியான தகவல் வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாண்ட்ராவை பின்னுக்கு தள்ளிவிட்டார்கள். யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அங்கே தான் ஷாக்கு. நம்ம திவ்யா வந்து முன்னேறி கொண்டு வந்திருக்கிறாங்க. எப்பட்றா அப்படின்னு கேட்குறீங்களா? எனக்கே ரொம்ப ஷாக்கு தான். அடுத்து இரண்டாம் இடத்துல விக்ரம் இருக்காரு, மூன்றாம் இடத்துல சாண்ட்ரா. ஸோ காலையில் வந்து மூன்றாம் இடத்துல திவ்யா இருந்தாங்க. இப்போ ரொம்ப ஃப்ளக்சுவேஷன் ஆயிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. என்னடா திடீர்னு அப்படின்ற மாதிரி நானும் யோசிச்சேன். ஒருவேளை ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க இன்ஸ்டாகிராமில் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. நான் கூட காலைல பார்த்தேன் சாண்ட்ரா திவ்யாவுடைய போஸ்ட்டில் கீழே பார்த்துட்டு இருக்கும் பொழுது ஒரே இதை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி சாண்ட்ராக்கும் திவ்யாவுக்கும் ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. அப்பயே தெரிஞ்சிச்சு இவங்க ஏதோ வச்சு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி. அதனால தான் அஃபீஷியல் அப்படி காட்டுதா அப்படிங்கிறது தெரியல. அன்அஃபீஷியலாக அப்படி தான் தெரியுது. திவ்யா சாண்ட்ரா தான் இருக்காங்க. பட் நமக்கு அஃபீஷியல் விக்ரம் இருக்காங்க. அப்போ திவ்யா கூட எப்படி ஓட்டு வந்துச்சு புரியல. மூணாவது சாண்ட்ரா, நாலாவது நம்ம பார்வதி, அஞ்சாவது திவாகர். இதுதான் வந்து இப்போதைக்கு கரண்ட்டாக ஸ்டாண்டிங்கில் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, இப்போ திவ்யாவை பொறுத்த வரைக்கும் அவங்க கொஞ்சம் ஷட்டில் தான் ப்ளே பண்ணுறாங்க.
கொஞ்சம் பரவாயில்ல இந்த இந்த வட்டம், இந்த வீக். ஆனால் சாண்ட்ரா அப்படியே மொதல் வாரம் எனக்கு இருந்த சாண்ட்ராவுடைய ஒரு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது இந்த வாரம் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா டப்புன்னு கீழே வந்துருச்சு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாண்ட்ரா வந்து பார்வதியை வச்சு பார்வதிக்கு பின்னாடி ஒரு கேம் ஆடுறாங்க, திவாகர் வச்சு திவாகருக்கு பின்னாடி ஒரு கேம் ஆடுறாங்க. எல்லாத்தையுமே முன்னிலைப்படுத்தி அவங்க வந்து எல்லாத்தையும் வந்து அப்சர்வ் பண்ணி அவங்கள வந்து மைண்ட் கேமில் அடிக்கிறது வேற, டபுள் கேமில் அடிக்கிறது சாண்ட்ராவுடைய பழக்கமாக இருக்குது. அது வந்து மிக மிக தவறான ஒரு விஷயம். இது வந்து பண்ணால் மக்களுக்கு பிடிக்காது. பச்சோந்திமாங்க இது பேர். அங்கே போகிறப்ப கலர் மாறிக்கும், இங்கே போகிறப்ப கலர் மாறிக்கும். அந்த மாதிரி பச்சோந்தித்தனம் சாண்ட்ரா பண்ணுகிறார்கள். ஸோ அது வந்து கண்டிக்க தகுந்த கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஓகே, திவ்யா பொறுத்த வரைக்கும் சாலிட், விக்ரம் சாலிட். விக்ரம் வந்து பிளே கொஞ்சம் நல்லா இருக்கு. இந்த ரெண்டு வாரம் வந்து கொஞ்சம் இறங்கி வந்திருக்கேன் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது ஓட்லேயே ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது விக்ரமுக்கு. ஓகே, அடுத்து மேபி சபரி ஓட்ஸாக கூட இருக்கலாம், விக்ரமுக்கு தெரியல, இருக்கலாம். ஓகே, அடுத்து பார்வதி திவாகர், இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சரிசமமாக ஓட்ஸ் இருக்குது. கானா வினோத் உள்ளே வராதது வேறு யார் யாருக்கெல்லாம் வேடி போச்சு அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ கானா வினோத் உள்ளே வந்தாருன்னா எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது இந்த ஃபார்மெட் அப்படிங்கிறத பார்க்கணும். சரியா? ஸோ முதல் இடம் திவ்யா, இரண்டாம் இடம் விக்ரம், அஃபிஷியலில் மூன்றாம் இடம் சாண்ட்ரா, நான்காவது இடம் பார்வதி, ஐந்தாவது இடம் திவாகர். ஸோ இதுதான் ஸ்டாண்டிங். வியானாக்கு ஏன் ஓட்டு வரல அப்படிங்கிறது தெரியல. அவங்களுடைய அந்த கிரிஞ்சு ஆக்டிங் கொஞ்சம் எக்ஸ்போஸ் ஆகுது இல்லை, அதனால மேபி இருக்கலாம். கனி கொஞ்சம் நல்லா முன்னாடி வந்துட்டாங்க அப்படிங்கிறது பார்க்கும்போது ரம்யா முன்னாடி வந்துட்டாங்க. ஸோ சுபிக்ஷா முன்னாடி வராங்க. அரோராவை இந்த வாரம் தூக்குவதற்கு விஜய் பிளான் பண்ணேன்னா பேமெண்ட் ஜாஸ்தி. இன்னும் சுபிக்ஷா இப்போ தான் வந்து அடுத்த வாரம் கேப்டனுக்கு வந்து நிற்கிறாங்க. ஸோ எதுக்கு அந்த பிள்ளையை தூக்கிட்டுன்னு சொல்லிட்டு அரோராவுக்கு பாயாசத்தை போட்டாங்க அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரியுது. அன்அஃபிஷியலில் கொஞ்சம் இறக்கிட்டாங்க அரோராவை. ஸோ அரோரா இந்த வாரம் வெளியேறுவது உறுதியாயிருச்சு. கனியெல்லாம் மேலே போயிட்டாங்க. சரி, அதனால் சேஃபர் சோனுக்குலாம் போகல, பட் மேலே போயிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. வியானாக்கு ஏன் இவ்வளோ ஓட்டு கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட்டு தான். மேபி ஒரே பிஆர் ஏஜென்சியாக இருக்குமோ வியானாக்கும் விக்ரமுக்கும் அப்படிதான் தெரியுது. ஏன்னா இது வந்து மேனிபுலேட் பண்ணுறாங்க ஹையா அப்படிங்கிறது இந்த இந்த சீசனில் நான் பார்க்க முடியுது அன்அஃபிஷியல். சரியா? ஸோ என்ன தெரிஞ்சு எனக்கு பொறுத்த வரைக்கும் இவங்க இதில் பார்க்கும்போது அரோரா தான் ஒன்றுமே பண்ணல இந்த ஒரு வாரம் மட்டும்தான். ஆனால் அரோரா வெளியே போவது நலம் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. சரியா? உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். அதே மாதிரி இதில் அஃபிஷியலி நான் வந்து சொல்லிட்டேன் இதுதான். ஓகே, அதே மாதிரி எல்லாருடைய கேரக்டரும் சொல்லிட்டேன். பார்வதி திவாகருக்கு அவங்க ரெண்டு பேரும் இண்டிவிஜுவலாக ஆடி கேம் மாற மாற்றி கொஞ்சம் ஷட்டில் ஆடணும், அப்போ தான் அவங்களுக்கு ஓட்ஸ் இருக்கும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Thank you.